அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி ஐந்து புதன்கிழமை. இன்றைய ஒரு நிமிட ஆன்மீக சிந்தனை. அன்பானவர்களே, ஆறுதலாக பேசுகின்றார்கள் என்று உங்களின் அத்தனை ரகசியங்களையும் ஒருவரிடம் சொல்லிவிடாதீர்கள். காரணம், அவர்களின் கவனம் உங்கள் முழு கதையை தெரிந்து கொள்வதாக கூட இருக்கலாம். அவர்கள் ஒரு நாள் உங்களுக்கு எதிராக கூட மாறலாம். எனவே யாரிடமும் கவனத்துடன் பேசுங்கள். ரகசியத்தை ரகசியமாகவே வைத்திருங்கள். ஆறுதலாக பேசுகின்றார்கள் என்று அத்துணை ரகசியத்தையும் வெளிப்படுத்தி விடாதீர்கள். அது உங்களுக்கு பின்னாளில் சங்கடத்தை வரவழைக்கக்கூடும். புரிந்து கொள்ளுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.